அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று தை வெள்ளிக்கிழமை அம்மன் பாடலை பாடி அவரது அருளை பெறுவோம். தை அமாவாசையில் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக சக்தி வாய்ந்த அம்மன் பாடல்களை பாடி அவரது ஆசிகளை பெறுவோம்.
கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கரு மாரியம்மா, புவனமுழுதும் ஆழுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் நாகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளில் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியேனை நீயாதரி. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே எந்தன் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. கண்ணீரை துடைத்துவிட ஓடிவாமா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவளின் குரல் கேட்டுன் முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கண்ணிரண்டும் உன்னுருவை காண வேண்டும், காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும், பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே கூட வேண்டும், எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மகளுடைய குறைகளையும் தீருமம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியிலுன் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினிலுன் திருநாமம் வழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும். சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆழ வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. அன்னைக்கு உபசாரம் செய்வதும் உண்டோ? அருள் செய்ய இந்நேரம் ஆவதும் உண்டோ? கண்ணுக்கு இமையன்றி காவலும் உண்டோ? கன்றுக்கு பசுவன்றி சொந்தமுண்டோ? முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதும் உண்டோ? முழுமைக்கும் நீ எந்தன் அன்னையன்றோ? எண்ணெய்க்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ? என்றைக்கும் நானுந்தன் பிள்ளையன்றோ? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. அன்புக்கே நான் அடிமையாக வேண்டும், அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும். வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும். பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும். இவையெல்லாம் என் பக்கம் இருக்க வேண்டும். அம்மா என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும். அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நா ஒன்றால் முடியவில்லை. நம்பிடவோ மெய்யதனில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டால் ஆகவில்லை. செம்பவழ வாயழகி உன் எழிலோ என் சின்னம் சிறு கண்களுக்குள் அடங்கவில்லை. அம்பளவு விழியாலே உன்னை என்றும் அடிபணியும் ஆசைக்கோர் அளவே இல்லை. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் வென்றாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை அம்மா பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, காளி மகமாயி கருமாரியம்மா, தேவி கருமாரியம்மா.
தை அமாவாசை வெள்ளிக்கிழமையில் அனைவருக்கும் முன்னோர்களின் ஆசியும் அம்மனின் அருளும் கிடைக்கட்டும். நன்றி.